சப்ஸ்கிரைப் உடனே டச் பண்ணுங்க.
பரவாயில்ல, கற்பூரம் எல்லாம்
நடராஜபுரம் சிவராத்திரிக்கு புதிதாக Sivan கோவில் அற்புதமாக இருக்குல்ல?
Very good.
இது பார்க்கையில் நிம்மதி, எதிர்பார்ப்பின்மை, அது இருந்தாலே வாழ்க்கையில் நமக்கு எல்லா நலன்களும் வரும்.
சாமி ஏச்சா இப்படி பிள்ளையார பார்த்தேன்.
அருமையாக கண்ணம்மை அருள் கேபிட்டல் லெட்டரில் அடித்து சப்ஸ்கிரைப் டச் பண்ணுங்க. பாருங்க என்ன ஒரு அருமையான பிள்ளையாருக்கு சிவமான பெருமான் நல்ல ஒரு அருள் இல்லை? அருமை அருமை, அற்புதம்.
சிறந்ததயானது மாதற்று சோதி மலர்ந்து தேசநீதி
सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणे नमोऽस्तुते। महादेवी च विद्महे सर्वपत्नी च धीमहि तन्नो पर्वतवर्तिनी अम्बिके प्रचोदयात्।
நாங்கள் எடுத்துக்கோ தரேன். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த ஜாதகே சரண்யே திரியம்பிகே தேவி கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஆய கலைகள் 64இனையும் ஏய உணவிற்கும் என்னம்மை தூய உருப்பளிங்கு போல் என் உள்ளத்தினுள்ளே இருப்பளிங்கு வாராது இடர். பொன்னார் மேனியனே புலித்தோலை அரைக்கசைத்தீர், மின்னார் செஞ்சடை மேல் மிளிர்கொன்றை அணிந்தவனே, மண்ணே மாமணியே மலபாடியுள் மாணிக்கமே, அண்ணே இனி ஒருவரையும் யான் நம்புகிலேனே. கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வழமையும் குன்றாத இளமையும் கழுபினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத கணவனும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பு உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையாழி அரிதுயிலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அருள்வாமி அபிராமி உமையே. சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தரியா சர்வ விக்னோபசாந்தயே. நமச்சிவாய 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 ஓம். தில்லையில் ஆடும் அம்பல கூத்தன் ஆனந்த நடராஜன், எல்லையில்லாத ஆனந்தம் தருபவன் எங்கள் நடராஜன். மதுரை எம்பதியில் 63 திருவிளையாடல் புரிந்தவன், மதுராபுரியின் மீனாட்சி புகழ் சுந்தரேஸ்வரன். நம சிவாய நமச்சிவாய ஓம். நம சிவாய நம சிவாய ஓம். ஓம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஒரு தீபம் ஐயா. நாங்கள் இந்த சூரக்குளம் ஐயனாரை கும்பிட்டு வரோம். மந்திரமாவது நீரே, வானவர் மேலது நீரே, தந்திரமாவது நீரே, துதிக்கப்படுவது நீரே, பூசுவதே வெந்நீரு, பூண்பது பொங்கரவம், பேசுவது திருவாயால் மறை போலும் தான் ஏடி பூசுவதும். நீங்கள் தான் போடணும். ஏதாவது பாட்டு சொல்லுங்கள் டக்குன்னு. ரெண்டு பாட்டு சொல்லுங்கங்க. பாட்டு சொல்லுங்கள், வாயை திறந்து சொல்லுங்கள். அங்கேயும் பாடவில்லை.
உலகெல்லாம் ஓதற்கரியவன் நிகழ்வாகிய நீர்மலிவேயின் அழகில் சூரியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். அம்மையே அப்பா பில்லாமணியே அன்பிடி விளைந்த ஆனந்தே பொய்மையே பெருக்கே பொழுதினை சுருக்கும் புழுத்தலை குலையரின் தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னறி குறிப்பது வேதம் நான்கின் மெய் பொருளாவது ஆகும் நாம் நமச்சிவாயவே. கலைஞான பிரகாச கடலாடிநாத கம்பேரி படமாய வாதித்தர்களாது பதிஞான வாழ்வை தருவாய் மனமே மாய குலமாரின் மனமே வாழ குமரேசா சிலை வேட சேவர் கொடியோனை நிர்வாணி பெருமானே.
நம்ம எங்கே வந்திருக்கோம்? இந்த கோயிலில் சிவன் கோயில் இல்லை. நடராஜபுரம் சிவன் கோயிலுக்கு பாருங்க, கொடிமரம் எவ்வளோ நல்லா இருக்குல்ல. சிவராத்திரிக்கு அன்னைக்கு கோயிலை சாத்தி வச்சிருக்காங்க. அது நியாயம் இல்லை இல்லை. சிவராத்திரி கோயில் திறந்துல இருக்கணும். அருமையா இருக்குல்ல. இந்த ஐயர் இருக்காராப்பா, அங்க இருக்காராம், கூப்பிடணுமா?